கால்பந்து விளையாட்டை வேடிக்கை பார்த்தவர் கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை. சிறுவயதில் கேலி கிண்டல் செய்ததால் பழி தீர்த்து கொண்ட கொடூரம். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பசும்பொன் நகர் கருப்பன் தெருவைச் சேர்ந்தவர் ரஞ்சித் குமார். இவர் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் ரஞ்சித் குமார் மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு அவரது வீட்டருகே இருக்கும் மைதானத்தில் இளைஞர்கள் கால்பந்து விளையாடுவதை வேடிக்கை பார்க்க சென்றுள்ளார். தொடர்ந்து விளையாட்டை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற ஜோஸ்வா திடீரென கத்தியை எடுத்து ரஞ்சித் குமாரின் கழுத்தில் குத்தி உள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த ரஞ்சித் குமாரை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் மீட்டு தாம்பரம் மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி ரஞ்சித் குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து ஜோஸ்வாவை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது திடுக்கிடும் விஷயங்கள் வெளிவந்தது. ஜோஸ்வா சிறுவனாக இருந்தபோது ரஞ்சித் குமாருக்கும் ஜோஸ்வாவின் உறவுக்கார பெண் ஒருவருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததாகவும், சிறு வயதில் ரஞ்சித் குமார் தன்னை வீட்டிலிருந்து அடித்து விரட்டியதாகவும், இந்த கள்ள தொடர்பால் அக்கம் பக்கத்தினரும் தன்னை கேலி கிண்டல் செய்ததாகவும் ஜோஸ்வா கூறியுள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்ததாகவும், பல வருடங்களாக தனக்கு அந்த சம்பவம் மனதை பாதித்ததாகவும் கூறிய ஜோஸ்வா, அதனால் ரஞ்சித் குமாரை பழிவாங்க காத்திருந்து கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஜோஸ்வா மீது அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கால்பந்து விளையாட்டை பார்க்க சென்றவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.